தமிழ்நாடு மது ஒழிப்பு மக்கள் கூட்டியக்கம் சார்பில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வலியுறுத்தும் வகையில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கவும் கள்ளக்குறிச்சி ஏ.கே.டி மீட்டிங் மகாலில் ஆலோசனைக் கூட்டம் இயக்கத் தலைவர் புலவர் அய்யாமோகன் தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் கல்யாண சுந்தரம், செயலாளர் செல்வராஜ், துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும், கள்ளச்சாராய சாவுகள் தமிழகத்தில் நடைபெறக்கூடாது என்பது குறித்தும், இளைஞர்கள் போதையில்லா அடிமையாவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் பல்வேறு தீர்மானங்களை முன்வைத்து கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை பொருளாளர் கௌதமி, நிர்வாக குழு உறுப்பினர்கள் அன்பழகன், ராஜி ராஜகோபால், காசிலிங்கம், ஆறுமுகம், கணேசன், சண்முகம் மற்றும் ராணி சடகோபன், ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.